மாணவிகளே, இந்த பாடத்தில், அதாவது ஏழாவது பாடத்தில் நாம் பார்க்க வேண்டிய கடைசி தலைப்பு, கடைசி ஆடியோ ஏழாவது லெசனில் தகவல் தொடர்பின் இடர்பாடுகள் மற்றும் அந்த இடர்பாடுகளை எவ்வாறு நம்ம கடக்கணும் அல்லது தட தடைகளை எவ்வாறு நீக்க வேண்டுங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். தகவல் தொடர்பில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் யாவை, அவற்றை எவ்வாறு நீக்குவாய்? Ten marks question, important question. சரியாம்மா? பாரு, இதில் ஒரு பாயிண்ட் பாயிண்ட்டாக உனக்கு இடர்பாடுகள் எட்டு கொடுத்துருப்பாங்க, தடைகள் ஐந்து, எவ்வாறு நீக்க வேண்டிய வழிமுறைகள் ஐந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஃபஸ்ட்டில் அந்த எட்டு பாயிண்ட்டையும் நீ சரியாக புரிஞ்சு கொள்றதுக்காக உனக்கு ஒரு மெயின் பாயிண்ட் உனக்கு சொல்லிட்டேன்னா அதை வச்சு நீ என்ன சொல்லணும்னா சென்டென்ஸ் மேக்கப் பண்ணிக்கலாம். ஓகே பாரும்மா, ஃபஸ்ட்டு பாயிண்டில் உனக்கு என்ன சொன்னேன்னு சொன்னால், அதாவது தகவலை நம்ம வந்து ஒரு அனுப்புனர் ஒரு பெறுபவருக்காக தகவல் பரிமாற்றம் செய்கிறோன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ நம்ம அனுப்பக்கூடிய தகவலுடைய விவரங்கள் எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தாத வண்ணம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் சரியாக குறிப்புகள் மூலம் நம்ம உணர்த்தலைன்னு சொன்னால் இதில் என்ன செஞ்சிருவாங்க, கேட்கக்கூடிய நபர்கள் குழப்பம் அடைவர் இல்லையா? குழப்பம் அடைதல்ங்கிறத ஞாபகம் வச்சுக்க. செய்தியை பெறக்கூடிய நபர் குழப்பம் அடையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த சூழ்நிலையில் சரியாக குறிப்புகள் மூலம் உணர்த்தவில்லை எனில், நம்ம தெரிவிக்கப்படக்கூடிய கருத்து சரியான வழிமுறைகள் தெரியப்படுத்தவில்லை எனில், அந்த பணியாளர்கள், அதாவது செய்தியை பெறக்கூடிய நபர்கள் என்ன செய்யலாம், அனுப்ப பெறுநர். புரியுதா? செய்தியை பெறக்கூடிய நபர் குழப்பம் அடைய வாய்ப்புகள் உண்டு. குழப்பம் அடைதல் நல்லா நினைவு வச்சுக்க. குழப்பம் அடைவர். யார் குழப்பம் அடைவர்? தகவலை பெறக்கூடிய நபர். அப்போ எந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க குழப்பம் அடைவாங்க? சரியான விவரங்கள் மூலம், சரியாக குற குறிப்புகள் மூலம் பணியாளர்களுக்கு செய் தகவல் பரிமாற்றம் செய்யப்படாத பட்சத்தில் அவர்கள் குழப்பம் அடைவார்கள். கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. சரியா? குழப்பம் அடைதல், கன்ஃபியூஸ்டு. எப்போ சரியான தகவலை சரியான முறையில் பரிமாற்றம் செய்ய இயலாத பொழுது. ஓகே, சரியான குறிப்புகள்லாம் சரியான முறையில் உணர்த்தப்படாத பட்சத்தில் பணியாளர்கள் குழப்பமடைவர். ரெண்டாவது பாயிண்ட்டு, காலமும் இடமும் நமக்கு லேட் ஆகிறதுனால, காலமும் இடமும் லேட்டு. பாரு, இப்போ செய்தியை எழுத்து மூலமாக நம்ம இங்கேருந்து ஒரு டெல்லிக்கு தகவலை தெரியப்படுத்துகிறோன்னா போஸ்ட்டில் வச்சு அல்லது இப்போலாம் மெயில், இமெயில் ஆனாலும் அதுக்கும் சற்று காலம் நீடிக்கும் இல்லையா? அதே நேரத்தில் இடத்தை சொல்லிட்டோம். காலமும் பாரு ஒவ்வொரு கட்டங்களாக கடந்து செல்லணும், பல்வேறு படிநிலைகளை கடந்து. இப்போ சப்போஸ் பாரு, ஒரு நிறுவனத்தினுடைய மேலாளருக்கு கீழ்நிலையிலிருந்து நம்ம ரிப்போர்ட் போகுதுன்னு சொன்னால் இடையில பாரு நல்லா யோசித்துக்க, மேலாளர், மேலாளர் கீழே பல்வேறு துறை தலைவர்கள் இருப்பாங்க, கீழே பணியாளர். இந்த பணியாளர்கள்ட்டேருந்து துறை பணியாளருக்கு போய் அங்கேருந்து தகவல் பரிமாற்றம் செய்யப்பட வேண்டும். இதற்கான காலமும் இடமும் நம்ம படிநிலைகள், பல்வேறு கட்டங்கள், அந்த படிகள்னு சொல்லும்போது பல்வேறு கட்டங்களை கடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளது. எனவே கால தாமதம் ஆகும். அந்த சில நேரங்களில் அந்த தகவல்கள் வந்து சரியான முறையில் சேர வாய்ப்பில்லை. கால தாமதம்ங்கிறத நினைவு வச்சுக்க. கால தாமதம் ஏன் காலம் தாமதமாகுது? மேல்நிலையிலிருந்து தகவல்கள் கீழ் நிலைக்கு தெரியப்படுத்தும் போதோ அல்லது கீழ்நிலை தகவல்கள் மேல்நிலைக்கு தெரியப்படுத்தும் போதோ இடையில உள்ள பல்வேறு படிநிலைகளை கடந்து வர வேண்டியிருக்கு. எனவே சரியான நேரத்தில் சரியான இடத்துல அந்த படிநிலைகளை கடந்து வந்து நம்மளால் என்ன செய்ய முடியாது, தகவலை தெரியப்படுத்த இயலாது. அடுத்து மூன்றாவதுல பார்த்தேன்னு சொன்னால் பாரு, தகவலை நம்ம வந்து தனிப்பட்ட நபர்கள் நம்பிக்கையின்மை காரணமாக, இவங்க என்னமோ சொன்னாங்க, இவங்க சொன்னது நமக்கு புரியலை, இவங்க மேலே நம்பிக்கை இல்லை, ஒரு மேனேஜர் துறை மேலாளர் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்க. அப்போ அவங்க சொல்லக்கூடிய கருத்தை நீ ஏற்றுக்கிடுவியா? ஏற்றுக்கிட மாட்டான். அவங்க மேலே உனக்கு என்ன திரு அதிருப்தி ஏற்படும்? அவ நம்பிக்கை ஏற்படும் இல்லையா? எனவே ஒரு தனிப்பட்ட நபர் மீது ஏற்படக்கூடிய நம்பிக்கையின்மை, அவ நம்பிக்கை, இந்த அவ நம்பிக்கையினால் தகவல் தொடர்பு சரியாக நடைபெற முடியாது, பரிமாற்றம் செய்ய முடியாது. பாரு, துறை தலைவர் இருக்காங்க, துறை தலைவருக்கும் கீழ்ப்பணியாளருக்கும் இடையே மனக்கசப்பு இருக்குன்னு வச்சுக்க. அப்போ அந்த துறை தலைவர் மீது பணியாளருக்கு என்ன இருக்கும்? ஒரு அவநம்பிக்கை இருக்கும். அவங்கள நம்ப மாட்டாங்க, அவங்க பரி சொல்லக்கூடிய தகவல்களை கேட்டுக்கொள்ள மாட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த அவநம்பிக்கை நிமித்தமாக நான் நான் நம்பிக்கை இல்லாததுனால என்ன சொன்னால் தகவல் சரியாக பரிமாற்றம் செய்ய முடியாது. அடுத்து நான்காவதாக நம்ம என்ன சொல்லணும்னா, நம்மளுடைய டைம் வந்து ஒரு லிமிட்டு தான் இல்லையா? அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு அப்பால் தகவல் பரப்ப முடியாது. இப்போ ஆஃபீஸ் டைமில் தான் தகவல் என்ன செய்யணும், தெரியப்படுத்தணும். ஆஃபீஸ் டைமில் தான் தகவல் தெரியப்படுத்தணும்னா ஒர்க்கிங் ஹவர்ஸ் கட்டாயம் டென் டு ஃபைவ்க்குள்ளே தான் தகவல் தெரியப்படும். மற்ற டைமில் நம்மளுடைய தகவல் பரிமாற்றம் கடினம். எனவே ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கிறனால எல்லா நேரத்துலையும் நம்ம தகவல் பரிமாற்றம் செய்ய முடியலை. அடுத்த பாருமா, அடுத்த ஐந்தாவதுல தகவலை வந்து சேகரித்து வைப்பதில் நமக்கு தடை. பாரு, நம்ம ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சதவீதம் மக்கள் வந்து அதை மறந்துடுவாங்க. தகவலெல்லாம் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. சேகரித்து வைக்கப்பட்ட தகவல் என்ன செய்யணும்னா சேர்த்து வைக்கப்படுவதில்லை. அதாவது சேமித்து வைப்பதில் தடைகள் ஏற்படுகின்றன. தகவல்களை சேகரித்து வைப்பதில், அதாவது ஐம்பது சதவீத மக்கள் என்ன முக்கியமான தகவலோ அதை பாதி நம்ம என்ன செய்யணும்னா காப்பி எடுத்து ப பாதுகாத்து வைக்கணுங்கிறத மறந்து போயிடுறாங்க. ஓகே, அடுத்து கவன இன்மை, கவன இன்மைனா கேர்லெஸ். சரியா? இந்த கேர்லெஸ்னால என்ன சொன்னால் சரியான முறையில் தகவல் பரிமாற்றம் செய்து கொள்ள முடியாது. அடுத்து ஏழாவது பாயிண்டில் என்னன்னு சொன்னால் அந்த அனுப்புனருக்கும் அனுப்ப பெறுநருக்கும் இடையே ஏற்படக்கூடிய அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தகவல்களை சரியான முறையில் புரிந்து கொள்ளாத பட்சத்திலையும் தகவல் பரிமாற்றம் நமக்கு வித்தியாசங்களை ஏற்படுத்தும். ஓகே, அடுத்து லாஸ்ட் பாயிண்டில் வந்துன்னு சொன்னால் நம்மளுடைய டிரான்ஸ்லேஷன் பண்ணுறது, தகவலை தெரியப்படுத்தக்கூடிய மொழிகள் தவறான மொழிகளாக இருக்கலாம். அப்புறம் அவங்க வந்து அதை சரியான முறையில் கவனக்குறைவில் இருக்கலாம். அதனுடைய அந்த அவநம்பிக்கை, அந்த படிவத்தினுடைய சீரமைவு சரியாக இல்லாமல், காலதாமதம், இப்படி பல்வேறு மெயினாக சொல்லப்போனால் தவறான மொழிபெயர்ப்புன்னு எழுதிக்க, டிரான்ஸ்லேஷன். அந்த தவறான, அதாவது கேட்கப்பட்ட விரிவாக்கப்பட்ட செய்திகளுடைய மொழியாக்கங்கள், அதாவது த நம்ம தவறாக மொழிபெயர்ப்பு செய்தாலும் அந்த தகவல் பரிமாற்றம் தடை ஏற்படுகிறது. மாணவிகளை எட்டு பாயிண்டை திரும்ப வரட்டும் உனக்கு ஞாபகப்படுத்துறதுக்காண்டி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்டில் குழப்பம் அடைதல். யார் குழப்பம் அடைவா? கீழ்ப்பணியாளர்கள் குழப்பம் அடைவாங்க. எதற்காக குழப்பம் அடைவாங்க? சரியான முறையில் அந்த குறிப்புகளை உணர்த்தாத பட்சத்தில். அடுத்தால காலமும் இடமும் தவறுறதுனால. இந்த காலமும் இடமும் ஏன் தவறுனா, ஒரு துறையிலேருந்து மற்ற துறைக்கு செய்திகளை அனுப்புவது பல்வேறு படிநிலைகள் கட்டங்களை கடந்து வரணும். இதனால் காலதாமதமும் இடத்துலையும் நேரம் நமக்கு என்ன சொன்னால் பிரச்சனை ஏற்படும், தகவல் சரியாக பரிமாற்றம் செய்ய முடியாது. அடுத்தால அவநம்பிக்கை. பணியாளர்கள் தலைவர் மீது வைத்திருக்கக்கூடிய அல்லது ஒரு குறிப்பிட்ட நபர் மீது நம்பிக்கை இல்லாத தன்மையில் இருக்கும் பொழுது தகவல் தொடர்பு சரியான முறையில் வெற்றியடையாது. அடுத்தால அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே மட்டும்தான், அந்த ஆஃபீஸ் டைமில் மட்டும்தான் செய்தியை நம்ம என்ன செய்ய முடியும், பரிமாறிக்கொள்ள முடியும். மற்ற நேரத்தில் தகவல் பரப்புவதற்கு தடை செய்யப்படுறது. அடுத்தல தகவல்களை நம்ம வந்து பரிமாற்றம் செய்யும் பொழுது அதை சேகரித்து வைக்கணுங்கிற எண்ணம், அதாவது சேமித்து வைக்கணும், இப்போ எதிர்காலத்துக்கு தேவைப்படணுங்கிறத ஐம்பது சதவீத மக்கள் மறந்து போயிடுவாங்க. அடுத்தால தகவலை அனுப்புனருக்கும் பெறுபவருக்கும் இடையே சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டுரும். புரியுதா? தவறான புரிந்து கொள்வதனால தகவல் சரியாக பரிமாற்றம் செய்து கொள்ள முடியாது. அடுத்தால தவறான மொழிகளை மொழிபெயர்ப்பில், அதாவது தெரிவிக்கப்பட்ட செய்தியை அல்லது விரிவாக்கப்பட்ட செய்தியை நம்ம டெவலப் பண்ணுவோம் இல்லையா? அதை பண்ணும் பொழுது, அதை மாற்றி அமைக்கும் பொழுது நம்மளுடைய டிரான்ஸ்லேஷன்ஸ் தவறுதலாக, அதாவது என்னென்னா மொழிபெயர்ப்பு தவறுதனாலையும் தகவல் பரிமாற்றம் தடை ஏற்படுகின்றன. மாணவிகளே, மேற்கண்ட எட்டு தடைகளையும் நம்ம எவ்வாறு கடக்கணும், அதற்கு தடைகளை கடப்பதற்கு நம்ம என்ன வழிமுறைகள் பின்பற்றணும்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக முடிக்கிறோம். உன்னுடைய புக்கை எடுத்துக்க, பேஜ் நம்பர் நூற்றி பன்னிரெண்டில் ஐந்து பாயிண்ட் கொடுத்துருக்கும் பாரு. எளிமையான வாக்கியங்கள் மற்றும் புரிந்து கொள்ள முடிய புரிந்து கொள்ளக்கூடிய மொழியை பயன்படுத்தணும். சிம்பிள் சென்டென்ஸாக இருக்கணும், யாருனாலும் படித்த உடனே புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கணும். சரியா? எளிமையான வாக்கியங்கள், புரியக்கூடிய மொழியை பயன்படுத்தணும். ரெண்டாவது பாயிண்டில் கேட், அதாவது தகவலை யாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நம்ம என்னன்னு கவனம் இல்லாமல் இருக்கக்கூடாது. யாருக்கு தகவல் தெரியப்படுத்தப்படுகிறதோ, புரியுதா? அதாவது செய்தியை பெறக்கூடிய நபர் கவனமாக கேட்பவர்களாக இருக்க வேண்டும். செய்தியை பெறக்கூடிய நபர் கவனமாக கேட்கக்கூடிய நபராக இருக்க வேணும். அடுத்தெல்லாம் பெரிய லெங்க்த்தியாக கொடுக்கக்கூடாது, அதாவது லாங் மெசேஜாக கொடுக்கக்கூடாது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட், எந்த மீட்டிங் வேணாலும் சீக்கிரம் முடிக்க மாட்டாங்களான்னு மக் எல்லோரும் இருப்போம் இல்லையா? எனவே தெரிவிக்கப்படக்கூடிய அல்லது பரிமாற்றக்கூடிய கருத்தானது வெகு குறைவாக சில அளவு, அதாவது சிறிய அளவில் தான் நம்ம என்ன செய்யணும், கையாளணும்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். அடுத்து நான்காவதாக பின்னூட்டம் வெகு விரைவில் பெறணும். பின்னூட்டம்னா பணியாளர்கள் அனைவரும் புரிந்து கொண்டாங்க, அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டாங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். லாஸ்ட்டாக நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி நம்பிக்கையை என்ன செய்யணும்னா வெளி பணியாளர்களிடையே ஏற்படுத்தி வெளிப்படையான பகிர்ந்து கொள்ள, அதாவது நல்ல ஒரு நம்பிக்கையுடன் நல்ல ஒரு சூழ்நிலைகளை நிர்வாகத்தில் ஏற்படுத்த வேண்டும். நல்ல நம்பிக்கை இருக்கணும். அடுத்தால நல்ல ஒரு சூழ்நிலை, நல்ல நம்பிக்கை, நல்ல சூழ்நிலைகளை நிர்வாகத்தில் ஏற்படுத்த வேண்டும். ஃபஸ்ட்டில் எளிமையான வாக்கியங்கள் மூலமாக புரிந்து கொள்ள முடியல தகவல் இருக்கணும். கேட்பவர்கள், அதாவது செய்தியை பெறக்கூடிய நபர்கள் மிகவும் கவனமாக கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். தெரிவிக்கப்படக்கூடிய கருத்தானது ரொம்ப லெங்க்த்தியாக நீளமாக இல்லாதபடி என்ன செய்யணும்னு சொன்னால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட் சொல்கிற மாதிரி சிறிய அளவில் என்ன செய்யணும் கையாளணும். பின்னூட்டம் மிக விரைவில் நமக்கு என்ன செய்யணும், உருவாக்கணும். நிர்வாகத்தில் நல்ல சூழ்நிலையும் நம்பிக்கையும் உருவாக்க வேண்டும். இவை அனைத்தும் தகவல் தொடர்புகளை ஏற்படக்கூடிய தடைகளை அகற்றக்கூடிய வழிமுறைகள். மாணவிகளே, இந்த ரெண் ரெண்டையும் சேர்த்து உனக்கு டென் மார்க்ஸ் கொஸ்டின், தகவல் தொடர்பின் இடர்பாடுகளையாவே இடர்பாடுகளை எவ்வாறு களைய வேண்டும், முக்கியமான கொஸ்டின். மாணவிகளை தயவு செய்து இந்த ஆடியோலாம் ஃபுல்லும் நீ கேளு. கேட்கும் பொழுது தான் உனக்கு எந்த கொஸ்டின் முக்கியம்னு நான் சொல்கிறேன். நீ எதை படிக்கணும்னு தெரியும், நீ படிச்சிக்க. ஏழாவது பாடம் முடிச்சிருக்கிறோம். இந்த மாதத்துக்குள்ளே நம்ம வந்து கட்டாயம் எட்டாவது பாடம் அக்டோபரில் முடிச்சிருக்கணும். புரியுதா? உனக்கு கொடுக்கப்பட்ட அடுத்த திங்கட்கிழமைக்கு அப்புறம் நான் உனக்கு அந்த எட்டாவது பாடமும் முடிச்சிருவேன். நம்ம ஆக்சுவலாக உனக்கு தெரியும் ஃபுல் லெசனும் ஆஃப் இயர்லிக்கு முன்னாடி டிசம்பருக்கு முன்னாடி முடிக்கணும். இதுக்கு இடையில நம்ம அக்கௌண்டன்சி நிறைய பெண்டிங் வச்சுருக்கோம். ஓகே, அதெல்லாம் வந்த உடனே தொடர்ந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஓஎம் நடத்தி முடிச்சிருவோம். படிக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. மாணவிகளை தயவு செய்து நேரத்தை வீணாக்காமல் காலத்தை பயன்படுத்தி படிங்க. Okay, thank you.